ரெண்டாயிரத்தி ப பதிமூணாம் ஆண்டு துவக்கத்தில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் இந்த கயத்தாறு வீரம் செறிந்த மண், அங்கே வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னை இன்னுயிரை மீட்டு நாட்டை காத்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லி சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்த அடிப்படையில் உடனடியாக அந்த கோரிக்கை ஏற்று அதே இடத்துல மாண்புமிகு அம்மா அவர்கள் இங்கே மணிமண்டபம் கட்டப்படும் என்ற மகத்தான அறிவிப்பை வெளியிட்டு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று இந்த மணிமண்டபம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த புகழை சேர்த்த பெருமை அம்மாவுக்கு சாரும். அதற்கு பிறகு அவருடைய பிறந்த நாளிலும் அரசு விழா நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வந்த நேரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சாவளியைச் சேர்ந்தவர்களும் சுதந்திர போராட்ட ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் அத்தனை பேரும் கோரிக்கை வைத்த அடிப்படையில் புரட்சி தமிழர் edapadiyar அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்றவுடன் அவருடைய நினைவு நாள் மட்டுமில்லாமல் பிறந்த நாளும் அரசு விழாவாக அறிவிக்கப்படும் என்று இன்றைக்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இரநூத்தி அறுபத்தாறாவது பிறந்த நாளில் வீரபாண்டிய கட்டபொம்மனை புகழ் ஓங்க வேண்டும், உயர வேண்டும் என்று சொல்லி அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வணங்கியதை நாங்கள் பெரிதாக நினைக்கின்றோம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் எல்லா கட் வீரர்களுக்கு சிலை வச்சீங்க. அப்புறம் அந்த மணிமண்டபங்கள் சீரமைக்கப்பட்டன. இப்போ பல மணிமண்டபங்கள் சீரமைக்கப்படாமல் இருக்கு.
இல்லை, சீரமைக்கப்படாது மட்டுமில்லாமல் அது பராமரிக்கப்படவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மட்டுமில்லாமல் அவருடைய படைத்தளபதிகளாக இருந்த வீரன் வெள்ளையத்தேவனுக்கு அங்கே வல்லநாட்டில் வல்லநாட்டில் மணிமண்டபம் கட்டப்பட்டிருந்தது. அதில் பாதி சிலை இருந்தது. நான் அந்த கோரிக்கை அந்த மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். உடனடியாக நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டது. அதே போல தான் கவர்னரிலே உள்ள வீரன் சுந்தரலிங்கம், அடுத்த படைத்தளபதியாக இருந்த தற்கொலை படை வீரராக இருந்த வீரன் சுந்தரலிங்கத்திற்கும் அந்த மக்கள் முழு உருவ வெண்கல சிலை கேட்டார்கள். அதை வைக்கப்பட்டு அது கிட்டத்தட்ட நாங்கள் அறிவித்து சிலையெல்லாம் செய்வதற்கு உண்டான பூர்வாங்க பணிகள்லாம் துவங்கி நிதி ஒதுக்கி செய்கின்ற பணி துவங்கின பிறகு கூட நான்கு ஆண்டுகள் தாமதப்படுத்தி அந்த சிலையை திறந்தார்கள். இன்னும் மணிமண்டபங்களில் நாங்கள் இருந்த காலத்தில் என்னுடைய துறையாக இருந்தது. அன்றைக்கு அனைத்து மண்டபங்களும் அனைத்து பணியாளர்களையும் நியமித்தோம். அனைத்து பணியாளர்களை நியமித்து அங்கே அதிகமான பார்வையாளர்கள், சுற்றுலா பயணிகளை ஈர்த்து நமது நாட்டின் பெருமையும் புகழையும் அடுத்த தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து புதிதாக கட்டப்படுகின்ற அனைத்து மணிமண்டபங்களிலும் நூலகத்தை அமைக்க வேண்டும். நூலகம் அமைக்கின்ற நேரத்தில் இளைஞர்கள், மாணவ செல்வங்கள், சமூக ஆர்வலர்கள், வாசிப்பு திறன் அறிவு பெற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களெல்லாம் தினசரி வந்து செல்கின்ற இடமாக இருக்கும் என்று சொன்னால் அதை கூட இவர்கள் சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை. போதிய பணியாளர்கள் இல்லை. இது நாட்டை அவமதிக்கின்ற செயல். தலைவர்களுக்கு இவர்கள் கொடுக்கின்ற கௌரவம் இதுதான். இவர்கள் வாழ்கின்ற மக்களையே ஒழுங்காக வாழ வைக்கவில்லை. வாழ்ந்து மறைந்த தலைவர்களை இப்படித்தான் நடத்துவார்கள் என்பதற்கு இந்த ஆட்சி ஒரு உதாரணமாக இருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.